இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் லூக்கா 5வது அதிகாரம் 5வது வசனம். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆழமா சென்று வலைகளை போடுங்கன்னு இயேசு கிறிஸ்து பேதுரு கிட்ட சொல்லுகிறாரு. கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு லாஜிக்கே இல்லை. இவ்வளவு நாள் மீன் பிடிச்ச அனுபவத்தில் இப்போ செய்ய சொல்கிறது ரொம்ப ஒரு விசித்திரமான ஒரு காரியமாக தான் இருந்துச்சு. அவன் இவ்வளோ நாள் அவனுடைய அனுபவத்துக்கு இது நேர் எதிராக இருந்துச்சு. பகல் நேரத்தில் மீன் பிடிப்பது அப்படிங்கிறது அனுபவ அறிவுக்கும் புத்திக்கும் ஒவ்வாதது. ஆனாலும் பேதுரு என்ன செய்கிறான்? இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். அவனுடைய வலைகள் நிறைய மீன்களை பிடிச்சான். நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற போது வலை கிழியத்தக்க இப்படிப்பட்ட அற்புதங்கள் நிறைய நடக்கும். படகு அமிழத்தக்க மீன்கள் என்பது இங்கே உங்கள் சுகமாக இருக்கலாம், உங்களுடைய வேறு ஏதாவது ஒரு தேவைகளாக இருக்கலாம், நல்ல திருப்பு முனைகளாக இருக்கலாம், உயர்வுகளாக இருக்கலாம். நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியும் போது தேவன் அதை உங்களுக்கு செய்வார். ஒரு கடினமான காரியத்தை செய்யும்படி தேவன் உங்ககிட்ட சொல்கிறாரா? ஆழமாக செல்வதை குறித்து தயங்காதீங்க, வாக்குவாதம் செய்யாதீங்க, கீழ்ப்படியுங்க. உங்களுடைய கீழ்ப்படிதல் வலைய கிளியத்தக்க அளவில் ஆனதாக இருக்க வேணும். அது உங்களை உங்கள் இலக்கை நோக்கி வலுவுடன் செலுத்தும். கடினமான நேரத்தில் கூட நீங்கள் அடியெடுத்து வச்சு செயல்படுகிற போது தேவன் தம்முடைய மகத்துவத்தை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்துவார். நீங்கள் அதை காண்பீங்க. கீழ்ப்படிதலின் பலன்களாக சந்தோஷம், தயவு, வெற்றி இதெல்லாம் உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் அதை அனுபவிச்சிங்க அப்படின்னா அவருக்கு கீழ்ப்படுகிறத தள்ளி போடவே மாட்டீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளும் நீங்கள் அறிவீங்கப்பா. எல்லாருக்கும் நன்மை செய்பவராக நீங்கள் இருக்கிறீங்கப்பா. அமேன். அவர்களுடைய வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவனப்பா நீங்கள். அமேன். எங்களுடைய சக்திக்கும் அப்பாற்பட்ட கனவுகள், விருப்பங்கள் நீங்கள் தான்ப்பா எங்கள் வாழ்க்கையில் வைக்கிறீங்க. அமேன். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இது எல்லாமே எங்கள் கண்களில் பெரியவையாக தெரிகிறதுப்பா. ஆனால் உமக்கு அது பெரியவைகள் அல்ல. உம்மால் எல்லாம் கூடுமப்பா. அமேன். உடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் ஆழத்திற்குள்ளே செல்லுகிற போது வலை கிளியத்தக்க ஆசீர்வாதங்களினால் நீங்கள் எங்களை நிரப்புவீங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த விசுவாசத்துக்கு நேராக கடந்து வாங்க. அமேன். அவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும்போது, இன்னும் ஆழத்துக்கு போகும்போது, அவருக்கு கீழ்ப்படியும் போது உங்கள் ஆசீர்வாதங்கள் பல மடங்கு பெருக போகுது. அமேன். வேதத்தில் நாம் நிறைய சாட்சிகளை பார்க்கலாம். எல்லாருமே தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சதுனால பெரிய பெரிய அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறாங்க. அவர் நம்மளை செய்ய சொல்கிற விஷயம் இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கலாம், ஒரு லாஜிக்கே இல்லாததாக இருக்கலாம். நீங்கள் யோசித்து பார்க்கும்போது இது ஒரு சரியாக வரக்கூடிய விஷயமா கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்யணும். ஹல்லேலூயா. அதைத்தான் பேதுரு செய்தான். பகலில் மீன் பிடிக்கலாங்கிறது இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயம். காலங்காலமாக மீன் பிடித்து வந்த பேதுரு இரவு முழுவதும் கஷ்டப்பட்டு ஒரு மீன் கூட கிடைக்கலன்னு சொல்லும்போது, இந்த பக்கம் நீ வலையை போடுன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அங்கெல்லாம் நான் போட்டு பார்த்துட்டேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல, இவ்வளோ நேரம் முயற்சி பண்ணேன் அப்படின்னு எந்த வாக்குவாதமும் பண்ணாமல் அவர் சொல்கிறத கேட்டு அப்படியே கீழ்ப்படுகிறான். அமேன். படகு அமிழத்தக்கதாக மீன்கள் பேதுருக்கு கிடைக்குது. இன்றைக்கு தேவன் என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அதே மாதிரியான ஆசீர்வாதங்களை தர வல்லவராக இருக்கிறாரு. மீன் அப்படிங்கிறது பேதுருக்கு. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எது தேவையோ அதை நிரம்பி வழியத்தக்கதாக அவர் தரப்போகிறாரு. ஹல்லேலூயா. அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. எப்படி இந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்கன்னு யோசித்து பார்த்தா கூட நடக்கவே முடியாத காரியம். ஆனால் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு அதை சாத்தியமாக்குகிறாரு. ஏன்னா தேவனால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அமேன். சவுல் தாவீதை கொலை செய்கிறதுக்காக தேடும்போது அந்த சேனைக்குள்ளே போய் தாவீது சவுலுடைய உடைமைகளை எடுத்துட்டு வரான். அந்த நேரத்தில் அவங்க எல்லாரும் விழித்து பார்க்கலை அப்படின்னு போடப்பட்டிருக்குது. அடுத்த வசனம் சொல்லுது, தேவன் அவர்களுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார் அப்படின்னு. தாவீது தன்னுடைய சொந்த பலத்தினால அதை செய்யலை. தேவன் தாவீதுக்கு உதவி செஞ்சதுனால மட்டும்தான் தாவீதால் அதை செய்ய முடிஞ்சுது. அவ்வளவு பெரிய படை வீரர்கள் இருக்கும்போது, அத்தனை படை வீரர்கள் இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ளே போய் அந்த தலைவன்கிட்டயே போய் உடைமைகளை எடுத்துட்டு வரணும் அப்படின்னா அது சாதாரண காரியம் அல்ல. ஆனால் தேவன் தாவீதுக்கு உதவி செஞ்சதுனால, தேவன் அவர்களுக்கு அயர்ந்த நித்திரையை வர பண்ணினதுனால தாவீதால் அதை செய்ய முடிஞ்சுது. வேதத்தில் ஆயிரம் ஆயிரம் சாட்சிகள் கொட்டி கிடக்குது. ஏன் உங்கள் வாழ்க்கையில் கூட நிறைய நேரங்களில் தேவன் இதே மாதிரி உதவி செஞ்சிருப்பார். இன்றைக்கு தேவன் உங்கள் கூட பேசுகிற வார்த்தைகளை உங்கள் இருதயத்தில் எழுதி வைத்து கொள்ளுங்க. ஆமேன். படகு அமிழத்தக்கதாக, வலை கிழியத்தக்கதாக நிரம்பி வழியும் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமான்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை காரியங்களையும் தேவன் இன்றைக்கு செய்ய போகிறாரு. ஹல்லேலூயா. அதிகமான நாட்கள் நீங்கள் வாஞ்சியோடு காத்துட்டு இருந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக முடிய போகுது. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீங்கள் நன்மை செய்பவராக இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நாங்கள் இன்னும் உம்மை நெருங்கணும் ஏசப்பா. ஆமென். நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அப்பா இன்னும் உங்களுக்கு மிக அருகில் வரணும் ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. இன்னும் சமீபமாக உமக்கு கிட்டி சேரணும் ஏசப்பா. ஆமென். எங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. ஒரு செகண்டு கூட அப்பா உம்மை விட்டு விலகாமல் உம்முடைய சமூகத்தில் அப்பா உங்கள் கூட எப்பொழுதும் சஞ்சரித்து கொண்டே இருக்கணும் ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. நாங்கள் செய்த அத்தனை தவறுகளையும் நீங்கள் மன்னித்தமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அமேன். தகுதியே இல்லாத எங்களை உம்முடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. உன்னதத்தில் உம்மோடு எங்களை உட்கார வைத்திருக்கிறீங்களேப்பா. அமேன். எங்களை முந்தி அன்பு செய்த தெய்வம் நீங்கள் அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. சிலுவையில் எங்களுக்காக ஜீவனை தந்த தேவனப்பா, எங்களுக்குள்ள அப்பா ஜீவனாக இருக்கிற தேவனப்பா. அமே நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. எங்களை அப்பா நீங்கள் உயிரோடு எழுப்பி இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அமேன். உம்மோடு கூட எங்களை எழுந்திருக்க செய்திருக்கிறீங்க ஏசப்பா. நன்றி ஐயா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்கள் வாழ்க்கையில் அப்பா இது வரைக்கும் நாங்கள் பட்ட கஷ்டங்கள் நீங்கி இனி நாங்கள் சுகமாய் தங்கியிருப்போங்கிறத விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. அமேன். சுகமாய் நீங்கள் தங்க பண்ணுவீங்கப்பா. இந்த காரியம் உமாலே எங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது ஏசப்பா. நீங்கள் சொல்லியதை எங்கள் வாழ்க்கையில் செய்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.